அனைவருக்கும் வணக்கம். தேசிய உற்பத்தி திறன் செயலகத்தினால் கோரப்பட்டுள்ள ஆனந்த உற்பத்தி திறன் விருதுக்கான விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்வதற்கான இந்த வீடியோவில் இன்றைய தினம் இந்த நான்காவது வீடியோவில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இந்த நான்காவது வீடியோவை பொறுத்தளவிலே பாடசாலைகளில் உற்பத்தி திறன் எண்ணக்கருக்கள் மற்றும் அவற்றின் பாவனைகள் எவ்வாறு காணப்படுகின்றன போன்ற விடயங்கள் கோரப்பட்டுள்ளன. எனவே அவற்றை எவ்வாறு நிரப்புவது, அவற்றுக்கு எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே நீங்கள் தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் உங்கள் பாடசாலைக்கான இந்த விண்ணப்ப படிவத்தினை சிறப்பான முறையில் பூர்த்தி செய்யலாம். அதோடு கூட இந்த விடயம் தொடர்பாக உங்களுக்கு மேலதிகமாக சந்தேகங்கள் இருப்பின் நீங்கள் அதனையும் நீங்கள் குறிப்பிட்டால் உங்களுக்கு அதனுடையான விளக்கத்தை மேலதிகமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த உற்பத்தி திறன் எண்ணக்கரு போன்ற விடயங்கள் இந்த ஒட்டுமொத்தமாக அந்த ஆயிரம் புள்ளிகளிலே நூற்றி நாற்பது புள்ளிகளுக்கு அதனுடைய கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அதாவது பதினான்கு சதவீதம் இந்த உற்பத்தி திறன் எண்ணக்கரு தொடர்பான விடயங்களிலே கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. எனவே அதற்கு நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தி உள்ளீர்கள், எவ்வாறு பயன்பாட்டில் உள்ளது என்ற விடயங்களை நீங்கள் சிறப்பான முறையில் பதிலளிப்பதன் மூலம் அதற்கான சிறந்த புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதிலே முதலாவதாக கேட்கப்பட்டுள்ள கேள்வி என்றால், உற்பத்தி திறன் எண்ணக்கரு தொடர்பில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோரை தெளிவுபடுத்துதல். முதலாவது விடயங்களை தெளிவுபடுத்த வேணும். இரண்டாவது, அந்த தெளிவுபடுத்துவதற்காக அல்லது மேம்படுத்துவதற்காக நீங்கள் என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டீர்கள் என்ற விடயம் கேட்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் ஒரு அட்டவணை மூலமாகத்தான் அதை போடுவது சிறப்பாக இருக்கும். ஆற்று முறை போட்டு காட்டியுள்ளேன். ஆசிரியர்களுக்கு என்னென்ன எண்ணக்கருக்களை நீங்கள் விளங்கப்படுத்தியுள்ளீர்கள், தெளிவுபடுத்தியுள்ளீர்கள், அதை எவ்வாறு தெளிவுபடுத்தியுள்ளீர்கள் பாருங்கள். உதாரணத்துக்கு ஆசிரியர்களுக்கு ஃபைவ் எஸ் முறைமை, கைசேன் முறைமை, பசுமை உற்பத்தி திறன் முறைமை என்று போடப்பட்டுள்ளது. அங்கால மேம்படுத்த செயல்முறை ஒன்று ரெண்டு உதாரணங்கள் நான் உங்களுக்கு வழங்கியுள்ளேன். இதே போல் ஏனைய விடயங்களும் எவ்வாறு தெளிவுபடுத்தினீர்கள் என்ற உதாரணத்தை வழங்கலாம். மாணவர்களை பொறுத்தளவில் ஃபைவ் எஸ் முறைமை, த்ரீ ஆர் முறைமை, அதே மாதிரி தலைமைத்துவம் தலைமைத்துவம் கூட ஒரு உற்பத்தி திறன் எண்ணக்கருவில் முக்கியமான ஒரு விடயம்தான். இப்போ பெற்றோரை பொறுத்தளவில் அவர்களுக்கு ஃபைவ் எஸ் முறைமை வழங்கப்படுத்தலாம். பெற்றோர்களுக்கு பசுமை உற்பத்தி திறனையும் தெளிவுபடுத்தலாம். பாருங்க, இப்போ மாணவர்களுக்கு களப்பயணம் மூலமாக தொடர்புபடுத்தலாம், போட்டிகள் மூலமாக. அதே மாதிரி பெற்று ஆசிரியர்களுக்கு கூட கருத்தரங்குகள், பயிற்சிகள், ஆசிரியர்களுக்கு கூட களப்பயணங்களை மேற்கொள்ளலாம். அது மாதிரி பெற்றோர்களுக்கு வீடியோக்கள் மூலமாக தெளிவுபடுத்தலாம், துண்டு பிரசுரங்கள் மூலமாக தெளிவுபடுத்தலாம், கையேடுகள் வழங்குறது மூலமாக தெளிவுபடுத்தலாம். இவ்வாறு பல முறைகளை நீங்கள் பயன்படுத்தி அவர்களுக்கான அந்த உற்பத்தி திறன் கருப்பொருள்களை சிறப்பான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் எவ்வாறு செய்து நீங்கள் முயன்றிருக்கிறீர்கள் என்று போடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விடயம் தரப்பட்டுள்ள மேலதிகமாக மேலதிகமாக என்னென்ன எண்ணக்கருக்கள் இருக்கின்றன உற்பத்தி திறன். இந்த மூன்று விடயம் தான், அதாவது ஃபைவ் எஸ், கைசன், பசுமை உற்பத்தி திறன் மட்டும்தான் என்று அல்ல, ஏறத்தாழ தலைமைத்துவ புது விடயங்களும் வழங்கியுள்ள தலைமைத்துவம், புத்துருவாக்கம், புத்தாக்கம், கைசன் முறை, தரவளையம், மற்றது ஃபைவ் எஸ் முறைமை, அறிவு முகாமைத்துவம், பசுமை உற்பத்தி திறன், மொத்த தர முகாமைத்துவம், உபகரண பராமரிப்பு முறைகள், இதெல்லாம் உற்பத்தி திறனில் பயன்படுத்துகின்ற எண்ணக்கருக்கள். அதே மாதிரி எந்தெந்த முறைகளை பயன்படுத்தி மேம்படுத்தலை செய்யலாம் என்று மேலதிகமாகவும் சில விடயங்கள் வழங்கியிருக்கின்றேன். பயிற்சி வழங்கலாம், களப்பயணங்களை மேற்கொள்ளலாம், குழு கலந்துரையாடல்கள், புத்தாக்கங்களை வழங்குறது, வீடியோக்களை காண்பிக்கிறது, அதே மாதிரி பார்த்தா போட்டிகள் நடாத்துறது, கற்க நெறியில் பங்கெடுக்க வைத்தல், ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருந்தால் அதில் போய் ஆட்களை கலந்து கொள்ள செய்கிறது, அதே மாதிரி சித்திரங்களை சுவர்களில் வரைகிறது, இதன் மூலமாகவும் அந்த விடயங்களை மேம்படுத்தலாம். நீங்கள் அது தொடர்பாக சில படங்களை நீங்கள் உதாரணமாக போடலாம். அது மாதிரி இரண்டாவது கேள்வி கேட்கப்பட்டுள்ளது, தரவட்ட கருவிகள் மற்றும் உற்பத்தி திறன் விருத்தி நுட்பங்கள் தொடர்பான புரிதல், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா என்று கேட்கப்பட்ட பத்து புள்ளிகளுக்கு. உதாரணமாக டேமின் சக்கரம், பிசிடிஏ முறை, இப்போ ஃப்ளோ சார்ட், அது மாதிரி ரெட சார்ட், இதே மாதிரி அங்கே பல சார்ட்டுகள் அங்கே உங்களுக்கு அந்த கேள்வியில் ஏழு எட்டு சார்ட் தரப்பட்டுள்ளது. நான் இதில் உங்களுக்கு ஒரு உதாரணமாக மூன்று விடயத்தை மட்டும் இதில் போட்டிருக்கிறேன். அது இங்கே தெரியாதுன்றதுக்கு நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு புள்ளியும் வழங்கப்பட மாட்டாது. புரிதல் சாதாரணம் என்று சொன்னால் அதுக்கு அரை புள்ளி வழங்கப்படும். மிக நன்றாக தெரியிருக்கின்ற முழு புள்ளி ஒரு புள்ளி வழங்கப்படும். அவங்க பாவனையில் கூட நீங்கள் அதை பாவிக்கவில்லை என்றால் புள்ளி வழங்கப்பட மாட்டாது. ஒரு தடவை என்றால் அரைப்புள்ளி, ரெண்டு அல்லது அதுக்கு மேல் என்றால் ஒரு புள்ளி. ஆகவே நீங்கள் ஒரு கேள்விக்கு மிக நன்று போட்டு அங்கால ரெண்டுக்கு மேலென்று போட்டால் அதுக்கு ரெண்டு புள்ளி வேறு கிடைக்கும். இல்லை சாதாரண மட்டும் சொ போனால் அரைப்புள்ளி, ஒரு தடவை என்றால் அரைப்புள்ளி. ஆகவே அதுக்கு மொட்டு மொத்தமாக ஒரு புள்ளி தான் வழங்க உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் மிக அவதானமாக அந்த விடயத்தை போடலாம். இப்போ சிலர் உங்களுக்கு சந்தேகம் பெறலாம், இப்போ டேமின் பிதி என்றால் சக்கரம் என்றால் என்ன, ஃப்ளோ சார்ட்னா என்ன என்று வரலாம். உங்கள் அதை அதற்காக நான் இந்த வீடியோவில் அதை பற்றி மிக குறுகிய ஒரு நேரத்துக்கு சிறிய ஒரு விளக்கத்தை தருகின்றேன். பிசிடிஏ முறைமை என்று சொன்னால் எந்த ஒரு செயற்பாட்டையும் ஏற்கனவே திட்டமிட்டு, அதான் பிளான் சொல்லுவோம், திட்டமிட்டு அதன் பின்னர் திட்டமிட்ட விடயங்களுக்குரியதான தரவுகளை சேகரிக்க வேணும். அதே மாதிரி அதை ப்ராக்டிக்கலாக எப்பொழுது சாத்தியப்படும் என்று ஆய்வுகளை மேற்கொள்ள வேணும், உரியவர்களோட அனுமதிகளை பெற்றுக்கொள்வது, இதெல்லாம் டூ என்ற விடயத்தில் வரும். அதன் பின்னர் நாங்கள் திட்டமிட்ட விடயங்களுக்கும் தரவு சேகரித்த விடயங்களும் சரியாக இருக்கின்றனவா என்று செக் பண்ணுவோம். அதாவது மீண்டும் ஒரு ஆலோசனை கூட்டங்களோ மேலதிகமான குழுக்களோ நியமித்து அதை பரிசோதிக்கிறது, செயற்படுத்த முதல். அதன் பின்னர் நடைமுறைக்கு போகிறது. இதுதான் பிடிசிஏ முறைமை. உதாரணம், பாடசாலைகளில் விளையாட்டு போட்டிகளுக்கு முதல் வார ஒரு குழு கலந்துரையாடல் மேற்கொள்வார்கள்.
ஆண்டு பொது ஆண்டு கூட்டங்கள், அது மாதிரி பரிசளிப்பு விழாக்கள், இப்போ ஃபவுண்டர் தினம், இப்படியான நிறுவ நிறுவனர் நாள், நினைவு நாள், இப்படியான பெரிய நிகழ்ச்சிகள் வரும் பொழுது இந்த பிடிசிஏ முறையை பாடசாலையில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இப்போ ஃப்ளோ சார்ட், ஒரு நடவடிக்கை ஆரம்பித்தால் யார் யார் செய்ய வேணும், ஒரு ஆள் செய்யாவிட்டால் எங்கே திட்டமிட வேணும், எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேணும்னு சொல்லி ஒரு அட்டவணை மூலமாக வரைவுகள் மூலமாக அந்த விடயங்களை பரிசோதிக்கிற முறையாக இருக்கும். அது மாதிரி இப்போ ஸ்பைடர் சிஸ்டம் ஒன்று இருக்கும். அதாவது ஒரு ஒரு மாணவர்களை பொறுத்தவரை ஐந்து அல்ல ஆறு திறன்களில் ஒரு ஆள் விருத்தி அடைய வேணும் என்று சொன்னால், இப்போ அந்த ஆறு திறன்களையும் ஆறு மூலைகளில் குறிப்பிட்டு அவருக்கு பெற்றுக்கொண்ட புள்ளிகளை இல்லை சதவீதம் இந்த ஒவ்வொரு புள்ளி பக்கமும் போட்டால் இந்த ஸ்பைடருக்கு ஏற்ற மாதிரி சரியாக விரிவடைந்து செல்ல வேணும். அல்லது போல் நாங்கள் பார்க்கலாம் எந்த துறைகளில் அவர் கொஞ்சம் குறைவாக இருக்கின்றார், எந்த துறைகளில் மிகவும் சிறப்பாக இருக்கிறார்னு க கண்டுபிடிக்கலாம். அதாவது நாங்கள் பச்சை நிறம் எந்தெந்த துறைகளில் வேகமாக முன்னேறி இருக்கின்றது, ரோஸ் நிறம் எந்த துறைகளில் அதிக முன்னேற்றம், எந்த துறைகளில் மிகவும் வீழ்ச்சி, அது மாதிரி மஞ்சள் நிறம்ன்றது எந்த துறைகளில் அதிகம் முன்னேறி இருக்கின்றார் போன்ற விடயங்களை ஒரு ஒப்பிட்டு இதில் அறிந்து கொள்ள முடியும். அது மாதிரி ஃபிஷ்போன் டயக்ராம் என்று சொன்னால், ஒரு பாடசாலையில் நூறு மாணவர்கள் இருக்கிறார்கள், அதில் நூறு மாணவர்களில் ஐம்பது பேர் பிந்தி வருகிறார்கள் சொன்னால் அவர்கள் பிந்தி வருவதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் என்று ஒரு எழுமாறாக ஒரு விடயங்களை அறிய வேண்டும் என்று விரும்பினால் அவற்றினை குறித்து காட்டுவதற்காக இவ்வாறான மீன் முள்ளு வரைபடங்கள் போன்றதான நுட்ப முறைகளை சிறப்பான முறையில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இப்போ அதாவது பெரட்டோ சார்ட் எல்லாம் போனால் எண்பதுக்கு இருபதுன்னு சொல்வார்கள். அதாவது சொன்னால் அதிகளவான பிரச்சனைகள் ஒன்று ரெண்டு காரணிகளால் பிரச்சனை வரும். அவ்வாறு ஒரு சில காரணிகள் என்னவாக இருக்கும் அல்லது போனால் அதிகமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அதிகமான பிரச்சனைகளை எந்தெந்த காரணிகள் செல்வாக்கு செலுத்துகின்றன போன்ற விடயங்களை அடையாளம் காண்பதற்காக இது பயன்படுத்தப்படும். அது மாதிரி வரைவு உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக சலாக வரைவுகள் பயன்படுத்துவீர்கள் ஒப்பிட்டு பார்க்குறதுக்காக. இப்போ கடந்த வருடத்தும் இந்த வருடம் ஒவ்வொரு பாடங்களிலும் எவ்வாறான முன்னேற்றங்கள் வந்துள்ளது, அது மாதிரி மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான வித்தியாசங்கள், பாடங்களுக்கு இடையிலான வித்தியாசங்களை ஒப்பிட்டு பார்ப்பதற்காக இவ்வாறான செலாக வரைவுகளை பயன்படுத்தலாம். அது மாதிரி ஃபைவ் டபிள்யூ ஒன் ஹெச் ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்த ஃபைவ் டபிள்யூ ஒன் ஹெச், அதாவது எப்படி செய்வது, எப்பொழுது செய்வது, எங்கே செய்வது, யார் செய்வது, எந்த முறையை பயன்படுத்துவது போன்ற விடயங்களை ஃபைவ் டபிள்யூ ஒன் ஹெச் முறைமை திட்டமிடும் போது நான் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஃபைவ் ஐ என்றால் ஒரு மாணவன் அடிக்கடி தவறு செய்கிறான்னு சொன்னால் குறித்த ஒரு மாணவருடைய பிரச்சனை, இல்லை குறித்த ஒரு ஆசிரியருடைய பிரச்சனை, இல்லை குறித்த ஒரு பாடம் சம்பந்தமான பிரச்சனை, ஏன் அவர்கள் புள்ளி அதிகம் பெறவில்லை, ஏன் அவர்கள் சரியாக செய்யவில்லை, செய்யாததுக்கு ஏன் என்ன காரணம், ஏன் அவர்கள் மீண்டும் மீண்டும் செய்யவில்லை, ஏன் அவர்கள் பயிற்சி பெறவில்லை, இவ்வாறாக ஏன் ஏன் குறித்த விடயத்தை மீண்டும் மீண்டும் கேட்பதற்கு கேட்டு அதனுடைய அடிப்படை காரணத்தை ப கண்டறிவதற்காக அந்த ஃபைவ் ஐ முறைமை பயன்படுத்தப்படுகிறது. எனவே இதில் பற்றியான அறிவுகளை நீங்கள் மேலதிகமாக பெற்றுக்கொள்ளலாம் மேலதிகமான பயி பயிற்சிகள் மூலம். அது மாதிரி இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டது என்னென்னு சொன்னால், அதாவது உற்பத்தித்திறன் அறிவை மேம்படுத்துவதற்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? அறிவை வழங்கினோம், அதை மேம்படுத்த மேலதிகமாக அந்த அறிவை கூட்டுவதற்காக நீங்கள் என்ன முறைகளை ப அதாவது கேட்டிங்கன்னா அதாவது ப்ரொமோட் பண்ணுறது அங்கே கேட்டுக்கிறாங்க. அதாவது help to promote knowledge about the quality and productivity concept. இப்போ இப்போ நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிகள் வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னு கேட்டால் பேச்சு போட்டிகள், அதே மாதிரி பார்த்தா நாடக போட்டிகள், பாடக போட்டிகள், போஸ்டர் போட்டிகளை வச்சு நாங்கள் நாங்கள் எப்பொழுது வைத்த நாங்கள் எத்தனை பேர் பங்கு பெற்றார்கள், இந்த அட்டவணை முறையை நீங்கள் பயன்படுத்தி போடுவது மிகவும் சிறப்பாக இருக்குது. அது உங்களோட அட்டவணை தந்திருக்கிறார்கள். நீங்கள் அங்கே தலைப்பு நீங்கள் எல்லாம் கொடுக்க வேணும், நடைபெற்ற திகதியும் அதில் பங்கு பெற்ற எண்ணிக்கையும் நீங்கள் குறிப்பிட வேணும். நீங்கள் அதுக்குரிய ஆதாரங்களை வைத்திருந்தால் போதுமானது. அதே மாதிரி அடுத்த முறை இன்னொரு தொண்ணூறு புள்ளி கேட்கப்படும்னா பாடசாலையில் உற்பத்தி திறன் உருவாக்கணும். அதுக்கு முதலாவது கேள்வி தரவட்டம் குவாலிட்டி சர்க்கிள் உருவாக்கணுமெண்டா அதுக்கு கட்டமைப்பு எப்படி இருக்கின்றது, அந்த கட்டமைப்பு மாதிரி ஒன்று வழங்க வழங்கியுள்ளேன். அதை முறையை பயன்படுத்தி எப்போவும் ஒரு தரவளையம் என்று சொன்னால் த ஓவராலாக இந்த தரவளையத்துக்கு அனுமதி வழங்குகிறவர் அல்லது போனால் போஷகர் அல்லது தலைவர் வந்து அதிபராகத்தான் காணப்படுவார். அவருக்கு கீழே உற்பத்தி திறன் பொறுப்பாசிரியர் ஒரு ஆள் நியமிக்கலாம், இல்லை நேரடியாக தரவளையத்துக்கு பொறுப்பாசிரியர் உருவாக்கலாம். அவருக்கு கீழே மாணவர் தரவளையம், ஆசிரியர் தரவளையம், பெற்றோர் தரவளையம் என்ற ரீதியில் இவ்வாறு ஒரு ஒரு அட்டவணை முறையில் நீங்கள் அதை வழங்கினால் போதுமானதாக இருக்கும். இன்னொன்றுக்கு பாடசாலையில் உருவாக்கப்பட்டுள்ள தரவளையங்களை கேட்டுள்ளார்கள். அதாவது அதில் ஒரு பெரிய ஒரு விடயம் இல்லை. நீங்கள் என்னென்ன ஆசிரியர் தரவட்டம் எத்தனை இருக்குது, மாணவர் தரவட்டம் எத்தனை இருக்கின்றது, வகுப்பு ரீதியான தரவட்டம் அஞ்சாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு, இல்லை ஏஎல் இவ்வாறாக வகுப்பு ரீதியாகவும் தரவட்டங்களை உருவாக்கலாம். பெற்றோரையும் ஆசிரியரையும் சேர்த்து கூட தரவட்டம் உருவாக்கலாம். சில பெற்றோர்கள் குறிப்பிட்ட துறைசார் நிபுணர்களாக இருந்தால் அவர்களோடு ஆசிரியர்கள் இணைந்து சில திட்டங்களை மேற்கொள்ளலாம். ஆசிரியர் பழைய மாணவர்களோடு சேர்ந்து இந்த வகுப்பறைகளை புதுப்பிக்கிறது, தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்துறது, இந்த இவ்வாறான விடயங்களுக்கு ஆசிரியர் பழைய மாணவர் தரவட்டம் இவ்வாறாக கேட்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த தரவட்டத்தின் அட்டவணையை கொடுத்தாலும் அதுக்குரிய முழு புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி கேட்டுள்ளது ஐந்து தரவட்டங்களை அட்டவணை ரீதியாக தர சொல்லி கேட்டுள்ளது. அதாவது ஒரு தரவட்டத்துக்கு எட்டு புள்ளிகள் வழங்கப்படும். நான் ஒரு மாதிரியான ஒரு மாடல் தரவட்டம் ஒன்றை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். இந்த அட்டவணையை பயன்படுத்தி தான் நீங்கள் எட்டு தரவளையம் ஒரு ஐந்து மன்னிக்கும் ஐந்து தரவட்டங்கள் நீங்கள் வழங்க வேணும். அது மூணு இணைப்பாக காட்டலாம். ஆக ஐந்து தரவட்டங்களுக்கும் எப்படின்னு கேட்டால் ஒரு தரவழி தரவட்டத்துக்கு எட்டு புள்ளி வழங்கப்படும். ஆகவே இல்லை அந்த ஒரு தரவட்டத்தில் அந்த ஃபோமில் கேட்கப்பட்டுள்ள சகல கேள்விகளுக்கும் நீங்கள் முழுமையாக பதிலளித்தால்தான் அந்த எட்டு புள்ளிகளும் கிடைக்கும். முதலாவது தரவட்டத்தின் பெயர், எப்பொழுது செய்ய துவங்கினது, காலம் என்ன, இது விடுது, அது அடிப்படை தரவுகள். இந்த தரவுகளுக்கு உங்களுக்கு புள்ளிகள் அல்ல, கிடைக்க வழங்குவதல்ல. அடுத்த தரவு இப்போ இந்த நான்காவது கேள்விகளில் இருந்து தான் அந்த தரவட்டத்துக்குரிய புள்ளிகள் வழங்கப்படும். அதில் முதலாவது ஒரு கேள்வி கேட்கப்படும் எப்படி என்று கேட்டால், அந்த தரவட்டம் ஒரு பிரச்சனையை செலக்ட் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன காரணத்துக்காக அந்த பிரச்சனையை தெரிவு செய்தீர்கள்? உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், ஆசிரியர் தரவட்டம் ஒன்றா போட்டுக்கிறோம் இல்லை, அதாவது கல்வியில் பின்தங்கி நிற்கும் மாணவர் அடைவு மட்டத்தினை அதிகரித்தல், இதுதான் அந்த தரவலயம் என்று கேட்டால் எதற்காக இல்லை என்னத்தை அடிப்படையாக கொண்டு அது ஒரு தரவட்டமாக தெரிவு செய்த நீங்கள் என்றுதான். அதாவது மாணவரோட பெறுபவர்களை வீழ்ச்சியை எங்களுக்கு பார்க்க தெரியுது. சரா சாதாரணத்தில் பெறுபவர்கள் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. இதுகளை அடிப்படையாக வச்சு அதை நாங்கள் தெரிவு செய்தோம். நாங்கள் அந்த காரணத்தை கொடுத்தா தெரியும். அடுத்தது அந்த மாணவர் அடைய மட்டம் குறைவுபட்டிருக்குன்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்றால் அந்த பிரச்சனையோடு தொடர்புபட்ட விடயங்களை பகுப்பாய்வு செய்கிறோம். இப்போ நம்ம புள்ளிகள் குறைவாக இருக்குது, படிக்கிறார்கள், அந்த பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அடிப்படையில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. பாருங்க, கற்றலுக்கு செலவிடும் நேரம் போதாமையாக காணப்படுகிறது, அக்கறையின்மை, பெற்றோர்கள் அர்ப்பணிப்பில்லை, இப்படி வேறு வேறு பல பல பிரச்சனைகளால் தான் மாணவர்கள் அந்த புள்ளிகளை பெறுவது சிரமப்பட்டுள்ளார். ஆகவே இதுக்கு தீர்வு எங்கே எதுக்கு வைக்க வேணும் என்று கேட்டால் ஐந்தாவது வினாவில் சொல்லப்பட்ட விடயங்களுக்கு தான் நீங்கள் பதிலளிக்கணும். இப்போ தீர்வு நான்காவது கேள்வி எங்களுக்கு தீர்வே இல்லை, நான்காவது வெளியில் தெரிஞ்ச பிரச்சனை, ஐந்தாவது கேள்வியும் அது பிரச்சனைக்குரிய காரணம். ஆகவே தீர்வு எதுக்கு எதை நோக்கி வரும் என்று சொன்னால் அந்த ஐந்தாவது கேள்வியில் சொல்லப்பட்ட விடயங்களை மையமாக வைத்தான் ஆறாவது கேள்விக்கு நீங்கள் தீர்வுகளை முன்வைக்கணும். அதாவது மேலதிக நேர வகுப்புகளை நடத்தினாங்கள், பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு செயற்பாடு செய்த நாங்கள், அதாவது ஏனைய சமூக சேவை களங்களை தொடர்பு கொண்டு மாணவர்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொண்டோம். அது மாதிரி பாடசாலையில் ஒழுங்கு இல்லாமல் இருந்த அப்படின்னா பாடசாலை ஃபைவ் இயர் சிஸ்டம் செய்தோம். இவ்வாறு நீங்கள் பதிலளிக்க வேணும். அது மாதிரி குறித்த தரவட்டத்திலும் கிடைத்த பெறுபு, அதாவது என்ன ரிசல்ட் கிடைச்சது? இப்போ மாணவர்களை மையமாக வைத்து பாருங்க, முதல் எப்படி இருந்தது, பிறகு எப்படி இருந்தது, என்ன செய்யணும்னு கேட்டால் ஒப்பிட்டு சொல்லணும் கட்டாயம். பாருங்கோ, சராசரி புள்ளி இருபத்தஞ்சிலும் குறைவாக எடுத்த மாணவர்கள் முதல் அதிகமானவர்கள் இப்போ குறைஞ்சிட்டார்கள். ஏன் எல்லாம் கூட மார்க் எடுக்க அப்போ நீங்கள் சும்மா அதிகம் குறைவண்டு போட்டால் புள்ளிகள் கிடைக்காது. நீங்கள் அதை பெர்சன்டேஜ்லேயோ இல்லை எண்ணிக்கையிலையோ ஏதோ ஒரு அளவிடக்கூடிய ஒரு முறைமையில் போடணும். அதே மாதிரி வீட்டு பயிற்சிகள் செய்யாத வரும் மாணவர்களோட பிரச்சனை தீர்க்கிற என்ற ஒரு சிக்கல் வந்தால் முதல் இருபது வீதமான மாணவர் செய்யலை வீட்டு பாடம். இப்போ எட்டு சதவீதமான மாணவர்கள்லாம் செய்யலை. அப்போ பன்னெண்டு வீதம் இம்ப்ரூவ்மெண்ட். இதுதான் கேட்கப்பட்ட அடைவு மட்டம். அது மாதிரி எட்டாங்கல் நடக்கா இதை இவ்வாறு விடாமல் தொடர்ச்சியாக நீங்கள் செய்யணும். அடுத்த வருடம் அடுத்த வருடம் தொடர்ந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷமோ இவ்வாறு தொடர்ச்சியாக செய்கிறீங்கள் என்று சொன்னால் அதுக்கு என்ன மேற்பார்வை முறை, எல்லாம் மதிப்பீட்டு முறையை வச்சிருக்கிறீங்க. அப்போ ஒவ்வொரு மாதமும் இப்போ எக்ஸாம் வைக்க வேணும், மீட்டிங் வைக்க வேணும், அவங்க சூப்பர்வைஸ் பண்ணணும். இதுக்கு கொண்டு ஒரு ஆளை நான் நியமிச்சிருக்கிறோம்னு போட போறீர்கள். அடுத்தது கேட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னு கேட்டால் ஒன்பதாவது கேள்வி அதில் முக்கியமானது. இந்த ஒவ்வொரு கட்டங்கள், இப்போ பிரச்சனையை கண்டுபிடிக்கிறது, தீவிரம் கண்டுபிடிக்கிறது, தீர்வை முன்வைக்கிறது, தீவிர பகுப்பாய்வு செய்கிறது, சரியான தீர்வு உருவாக்க, ஒவ்வொன்றிலையும் என்னென்ன உற்பத்தி திறன் கருவிகளை பயன்படுத்தினீர்கள் என்று கேட்கப்பட்டுள்ளது. இப்போ பிரச்சனையை இனம் காண்றோம். எப்படி இனம் காணலாம்? ஒப்பிட்டு பார்த்தா இனம் காணலாம். ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு சலாக வரைவு வந்து ஒரு சிறப்பான ஒரு கருவி. நம்ம கட்டுப்பாட்டு வரைவு, கண்ட்ரோல் சார்ட், கண்ட்ரோலை மீறி போயிருக்கின்றது. பிரச்சனையை எப்படி முன்னுரிமைப்படுத்தலாம்? மீன் முழு வரைவை வச்சு முன்னுரிமைப்படுத்தலாம். அதை வேணால் பரோட்டா சார்ட்டை வச்சு முன்னுரிமைப்படுத்தலாம். எப்படி பகுப்பாய்வு செய்வோம்? அது ஃபைவ் ஐ ஏன் ஏன் இல்லை ஃபைவ் டபிள்யூ ஒன் ஹெச் முறைமையை வச்சுக்கொண்டு நாங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இல்லை வேணால் மீன் முள் வரைவை வச்சு நாங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இல்லை தரவுகளை சேகரிக்கலாம். தரவுத்தாள், பரிசோதனைத்தாள், அதில் வச்சு நாங்கள் தரவுகளை சேகரிக்கலாம். அது மாதிரி எப்படி தீர்வுகளை உருவாக்குறோம்னு எல்லாரும் யோசிக்க வைக்கிறோம். அதான் சிந்தனை கிளறல் என்ற நுட்ப முறையும் நாங்கள் இங்கே பயன்படுத்தலாம். அதே மாதிரி தீர்வுகளை தெரிவு செய்கிறோம்டா எல்லாரும் முன்வைக்கப்பட்ட தீர்வுகளுக்கு புள்ளி வழங்கலாம். எது முதலாவது இரண்டாவது புள்ளிகளை வழங்க எந்த திட்டம் அதிக புள்ளிகளை பெறுதோ அந்த புள்ளிகளை நாங்கள் தெரிவு செய்யலாம். அது மாதிரி அமுல்படுத்தும் பொழுது பிடிசிஏ முறை எப்போவுமே பொதுவானதாக இருக்குது. பிடிசிஏ முறைமையும் பயன்படுத்தலாம். ஃபைவ் டபிள்யூ ஒன் ஹெச் முறைமையை நாங்கள் பயன்படுத்தலாம். மதிப்பீடு செய்கிறது புள்ளி வழங்கல் மூலமாக மதிப்பீடு செய்யலாம். எனவே இவ்வாறான இந்த நுட்ப முறைகள் உங்களுக்கு தெளிவில்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த கீழே நீங்கள் கொமெண்ட்ஸில் குறிப்பிட்டால் நான் நீங்கள் இதை எதிர்வரும் மாதம் அளவில் இதுக்குரியான சூமில் நான் ஒரு கருத்தரங்கு நடத்த இருக்கிறேன், இலவசமாக இணைந்து கொள்ளலாம். எனவே நீங்கள் ஆர்வம் இருந்தால், இது சம்பந்தமான விடயங்கள் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் கீழே லிங்கில் நீங்கள் உங்களுடைய பதில்களையும் குறிப்பிடலாம். அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டுள்ள பசுமை உற்பத்தி திறன் வட்டம் இருத்தல் என்றால் நீங்கள் என்னென்ன பசுமை உற்பத்தி திறன் நீங்கள் வச்சிருக்கிறீர்கள் என்று குறிப்பிட வேணும். பாருங்க, உதாரணத்துக்கு க்ரீன் ப்ராடக்ட் என்ன வரும்? இப்போ பொலித்தீன் பாவனையை குறைத்தல், மின்சார பாவனையை குறைத்தல், அது மாதிரி நஞ்சற்ற உணவு உற்பத்தி, ஆரோக்கியமான உணவு வசதிகள், அது மாதிரி இப்போ எரி சக்தி எனர்ஜி எனர்ஜி சேவிங் சக்திகளை சிக்கனமாக பாவித்தல், மற்ற நீர் சுத்தமாக பேணுதல், இவ்வாறு பல பசு திட்டங்களை பசுமை உற்பத்தி திறன் என்ற வட்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். அடுத்த வழி பசுமை செயற்பாடுகளை மேம்படுத்த.
என்ன செய்திருக்கிறீர்கள்? அதாவது பசுமை க்ரீன் ஆக்டிவிட்டியை மேம் ப்ரொமோட் பண்ணுறீங்க. எப்படி குழு உருவாக்குறது, ஆனுவல் பிளானில் அதுக்குரிய விடயங்களை போடுறது, மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு அந்த பசுமை திட்டம் தொடர்பான கருத்தரங்களை நீங்கள் நடத்தலாம், அவங்களுக்கு பயிற்சி வழங்கலாம், இவ்வாறு விடயங்கள் நீங்கள் குறிப்பிடலாம். அதே மாதிரி பார்த்தா ரெண்டு தர வளையம் கேட்கப்பட்டுள்ளது. ரெண்டு தரவட்டத்தை நீங்கள் இங்கே விடயமாக காட்ட வேணும். இப்போ நான் இந்த தரவட்டங்கள் எவ்வாறு காட்டலாம் என்று நான் உங்களுக்கு அந்த விடயங்களை விளங்கப்படுத்தியுள்ளேன். அதுக்கு நீங்கள் அந்த ரெண்டு தர வளையங்களை நீங்கள் என்ன எப்படி காட்டலாம் என்று சொன்னால், ஏற்கனவே தர வளையத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த விடயங்களை மையமாக வைத்துக்கொண்டு நீங்கள் அதை நீங்கள் காட்ட முடியும். அதாவது அதே கேள்வி தான் உங்களிடம் கேட்கப்பட்டுள்ளது. ஏன் பசுமை தரவட்டயமாக தெரிவு செய்தீர்கள், அதுக்கு எவ்வாறு பசுமை தரவட்டம் தேவை என்று கண்டுபிடித்தீர்கள் என்ற விடயங்களை மீளவும் கேட்கப்பட்டுள்ளது. அது மாதிரி இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டால், நீங்கள் பசுமை செயற்பாடில் மதிப்பீடு செய்வதற்கு என்ன முறை, எப்படி நீங்கள் ஒரு பசுமை செயற்பாட்டை பாடசாலைகளில் மதிப்பீடு செய்கிறீர்கள் என்று தான் கேட்கப்பட்டுள்ளது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டால், குறிகாட்டிகள் மூலம் அளவீடு செய்தல், மாணவர் அடைவு மட்டத்தின் பெறுபேறுகளை மதிப்பீடு செய்தல், அல்லது மூன்றாம் நபர்கள் பொதுவான ஏனைய நபர்களை கூட்டிக் கொண்டு வந்து நீங்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டால் அதை நீங்கள் மதிப்பீடு செய்கிற மாதிரி காட்டலாம். அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டு பாருங்கன்னா, ம் இப்போ நான் உங்களுக்கு இங்கே என்ன கேட்டால் ஒரு தர வளையம் தொடர்பான ஒரு மாதிரி தரவட்டத்தை நான் இப்போ உங்களுக்கு இங்கே விளங்கப்படுத்திக்கிறேன். அதாவது ஒரு தரவட்டத்துக்கு நான் பேர் போட்டுருக்கேன் அப்படின்னா, மாணவ மாணவருக்கான ஆரோக்கியமான உணவு வகைகளை வழங்குதல் என்றதான ஒரு தரவட்டத்தை நான் இப்போ உங்களுக்கு இங்கே நான் இப்போ குறிப்பிட்டிருக்கின்றேன். இப்போ இந்த ஆரோக்கியமான உணவு வழங்கல் என்றதுக்கு திட்டத்தின காலம் நீங்கள் போட வேணும். ஈடுபட்ட திட்டம் என்றதுக்கு இன்னொன்று கேட்கப்பட்டுள்ளது. அந்த பிரச்சனையை வட்டத்தின் திட்டமாக தெரிவு செய்வது தாக்கம் செலுத்திய காரணிகள். பாருங்க, ஏன் மாணவருக்கு ஆரோக்கியமான உணவு தேவை என்ற கொள்கையை தெரிவு செய்த நீங்கள் அதுக்கு இங்கே போட்டுக்க மாணவர்கள் இந்த ஓவர் வெயிட் அதீத நிறைய அதிகரிப்பு, தொற்றா நோய்களோட தாக்கம் இருக்குது, இவ்வாறு இங்கே பல காரணத்தை எழுதலாம். இப்போ பிரச்சனை தொடர்புபட்ட காரணிகளை பகுப்பாய்வு, அந்த விடயத்தை பகுப்பாய்வு செய்த போது என்னென்ன விடயம் எங்களுக்கு தெளிவுபட்டது. பாருங்க, அவங்க அல்சர் வியாதி கூடுது, அவங்க உணவுகளை வீண் விரயம் செய்கிறாங்க, சில பேருக்கு கண் பார்வை குறைவான மாணவர்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறுன்னு சொன்னால் நீங்கள் பல காரணத்தை சொல்லலாம். அதே மாதிரி குறித்த பிரச்சனைக்கு இங்கே என்னென்ன தீர்வுகளை முன்வைத்தீர்கள் பாருங்க. சிற்றுண்டி சாலையில் பாதகமான உணவு வகைகள் விற்பனை செய்வதை தடுக்கிறதுக்கான திட்டத்தை நீங்கள் முன் வச்சிருக்கலாம். அது மாதிரி மாதாந்தம் மாணவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்கிறது, அது மாதிரி மாணவர்கள் என்னென்ன சாப்பாடை கேன்டீனில் வாங்குறாங்க, என்ன சிற்றுண்டி சாலைகளில் வாங்குறாங்க என்பதை குறிப்பிட்ட நேரத்தில் கண்காணிப்பதற்கு ஒரு கண்காணிப்பு உத்தியோகத்தர்களையோ இல்லை சில விசேடமான மாணவர் குழுக்களையோ நியமித்திருக்கிறோம். இவ்வாறு குறிப்பிடலாம். அது மாதிரி எட்டாம் கேள்வி அதிலேயே கேட்கப்பட்டுள்ளது. அது மாதிரி எவ்வாறு தொடர்ந்து மேற்கொள்ள போகிறீர்கள், இது ஏற்கனவே அந்த தரவலயத்தில் கேட்கப்பட்ட மாதிரி தான். பாருங்க, இது அது மாதிரி தான் கட்டங்கள் என்னென்ன விடயங்களை நுட்பங்களை எப்பொழுது பாவிச்சிருக்கிறீங்க என்றும் அதே விடயங்கள்லாம் கேட்கப்பட்டுள்ளது. இங்கே முக்கியமான ஒரு விடயம் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டால், அந்த தரவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக பொதுவான தரவலயம் ஐந்து தரவட்டங்கள் குறிப்பிட வேண்டும். அதே இதில் பசுமை திட்டம் தொடர்பாக ரெண்டு தரவட்டங்களை குறிப்பிட வேண்டும். மொத்தமாக ஏழு தரவட்டங்கள் உங்களுக்கு இந்த வினா மூலமாக கேட்கப்பட்டுள்ளது. சாதாரண செயற்பாடுகளுக்கு ஐந்து தரவட்டமும், பசுமை மேம்படுத்த தொடர்பாக உங்களுக்கு எட்டு தரவட்டம் ரெண்டு தரவட்டங்களும் கேட்கப்பட்டுள்ளது. மொத்தமாக ஏழு தரவட்டங்களுக்கு ஏறத்தாழ வினாக்கள் ஒரே மாதிரி தான் உள்ளது. நீங்கள் அந்த அதில் விடயங்கள்லாம் அந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நீங்கள் நுணுக்கமாக பார்த்து வழங்க வேணும். இவ்வளவுதான் இந்த விடயத்தில் கே கேட்கப்பட்டுள்ள விடயங்கள். எனவே நீங்கள் இதுக்கு சிறப்பான முறை முறையில் நீங்கள் இலகுவாக நீங்கள் பதிலளிக்க முடியும்.